ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற காமன்வெல்த் டிரைவ் ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலய குடமுழுக்கில் பரிமாறப்பட்ட உணவை சமைக்கும் பணி சிராங்கூன் ரோட்டில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஈராயிரம் கிலோ காய்கறிகள் குடமுழுக்கிற்கு முந்தைய நாளன்று ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் வந்திறங்கின.
இது வரைக்கும் நம்ம பெருமாள் கோவிலில் நிறைய கும்பாபிஷேகங்கள், போக்குவரத்து எல்லாம் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் வாலண்டியர்ஸ்லாம் ஃபுல் சப்போர்ட் வருவாங்க. காய்கறி முதல்ல ஈவினிங் வந்துடுவாங்க. மத்தியானம் ஒரு ஒரு ஒன்று ஒன்றரைக்கு வந்துடுவாங்க. வந்துட்டாங்கன்னா காய்கறியெல்லாம் வெட்டி அவங்க அவங்க சப்போர்ட் பண்ணுறது ஒரு எப்படியோ ஒரு ஐம்பது அறுபது பேர் மேலே சப்போர்ட் பண்ணுவாங்க. கோவில் காரியம்னா பெருமாள் காரியம்னா அது சந்தோஷமாக செய்கிற மாதிரி எங்களுக்கு வந்து அது கஷ்டமாகவே தெரியாது. அந்த வேலை எப்படி நடக்கிறதே எங்களுக்கு தெரியாது. அவ்வளோ சுலபமாக ஈஸியாக நடக்கும். எந்த ஒரு சிரமமும் தெரியாது.
ஸோ இது ஒரு மெனி மந்த்ஸாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் ஆஃப்லோட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ்லாம் செக்டர் செக்டர்ஸாக உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எல்லா கும்பாபிஷேகத்துக்கும் காய்கறி வெட்டுறதுக்கு நாங்கள் போவோம் யூஸ்வலாக. ரொம்ப இங்கே இந்த டைம் நல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
To me, it's the joy of, you know, uh, contributing together with the community here.
ரொம்ப உடல் அசதியாக இருந்தாலும் அந்த செஞ்சு முடித்ததில் அந்த திருப்தி நம்மளால் எல்லாருக்கும் ஒரு நம்மளால் ஒரு சின்ன ஹெல்ப், பெரிய ஹெல்ப்லாம் கிடையாது, ஒரு சின்ன இந்த சமுதாயத்துக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப்.
இரவு பத்து மணி அளவில் தொடங்கிய சமையல் பணிகள் அதிகாலை மூன்றரை மணி அளவில் நிறைவு பெற்றன. குறுகலான இடத்தில் நீராவி சூழ்ந்திருக்க அடுப்பு அனலின் தகிக்கும் வெப்பத்தில் மடப்பள்ளியின் தலைமை சமையற்காரர் நரசிம்மன் மணவாளனின் வழிகாட்டுதலில் உணவு சமைக்கப்பட்டது.
அதே போல் உள்ள சமைக்கச்சே நாங்கள் வந்து பக்கத்துல நின்று பார்த்துட்டே இருப்போம். கரெக்டாக கலர்றாங்களா, அடி பிடிக்காமல் பார்த்துக்கிறாங்களா, நாங்களும் பார்த்துட்டே இருப்போம். ரைஸ் எல்லாம் ஒரு வாட்டி பதம் சொல்லுவோம், அவங்க அதை பிரகாரம் வடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் ஒரு நாலஞ்சு வாட்டி ஒரு நாலு ரெண்டு ரெண்டா ஆனோடனே ஒரு வாட்டி நாங்கள் செக் பண்ணுவோம் சரியாக இருக்கான்னு. அதே போல் அவங்க பண்ணிகிட்டே வராங்க. அந்த மாதிரி ஒரு இந்த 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 கும்பாபிஷேகத்தில் எப்படியும் நாற்பது மூட்டை அரிசி வடிப்பாங்க. அப்பளம் பொரிக்கிறது ஒரு டீம் வருவாங்க. அவங்க வந்து அப்பளம் பொரிச்சு கொடுப்பாங்க. அவங்களும் அவங்க ஒரு டீமு. வடைக்குன்னு கோயில் ஊழியர் இருக்காங்க, அவங்களாம் வடை போட்டுட்ருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டீம் ஒவ்வொரு செட்டில் அப்படின்னு நின்று பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஏழாயிரம் பேருக்கான உணவு இப்போது தயார். ஏறக்குறைய இருபது பானைகள் லாரிகளில் ஏற்றப்பட்டு ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. உணவு கூடாரத்தில் கம்பீரமாய் கொலுவீற்றிருக்கும் ஸ்ரீ முனீஸ்வரனுக்கு உணவு படைக்கப்பட்டது.
ஒரே நேரத்தில் சுமார் எண்ணூறு பேருக்கு அமர்ந்து உண்ணும் இடம் தந்தது கூடாரம். பதினைந்து குழுக்களைச் சேர்ந்த தொண்டூழியர்கள் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் மூன்றரை மணி வரை உணவு பரிமாறும் வேளையில் மும்முரமாக ஈடுபட்டனர்.
இன்று கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடந்தது. எல்லா தொண்டர்களும் ரொம்ப சிறப்பாக செயலாற்றினார்கள்.
அன்னதானம்லாம் சிறப்பாக நடந்துச்சு. எல்லாருக்கும் வந்து வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
வீல் சேரில் வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிள்ளைங்கெல்லாம், கை குழந்த, ப்ரெக்னென்ட் லேடிஸ், ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் வாலண்டியர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Organisation very good, very nice. அதே நேரத்தில் அன்னதானமும் வெரி நைஸ்.
அன்னதானத்தில் கலந்து இப்போ தான் சாப்பாடு முடிஞ்சிச்சு. ரொம்ப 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 சந்தோஷமாக சாப்பிட்டோம். சாம்பாரோட நல்ல காய்கறிகளோட அந்த பிரசாதம் மாதிரி எங்களுக்கு தோணுச்சு.